கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் என்னோட ஏழு வயசுலேருந்து நான் விஜயகாந்த் அண்ணனை பார்க்குறேன் நான் டவுசர் போட்ட இருந்து என்னோட வாழ்க்கையில் நிறைய பேர் ஹீரோவாக இருந்திருக்காங்க இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்காங்க அது ரொம்ப முக்கியமானவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடுத்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இன்னும் நிறைய பேர் இவங்க ரொம்ப முக்கியமானவங்க சுபாஷ் சந்திர போஸ் இப்படி அடி சொல்லிட்டே போகலாம் இன்றைக்கி எங்கள் அண்ணன் தளபதி விஜய் வரைக்குமே அவங்கள பார்த்து தான் எனக்கு சினிமா தான் பிடிக்கும் நாடகம் தான் பிடிக்கும் சினிமாவில் இருக்க ஹீரோ தான் எனக்கு ஹீரோ அவங்க சொன்ன கருத்துக்களை வச்சு தான் நான் வாழ்க்கையில் இன்றைக்கி நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன்னா நான் சினிமா என்னுடைய வாழ்க்கையில் கலந்துருக்கு நாடகம் என் வாழ்க்கையில் கலந்திருக்கு அந்த சினிமா நடிகர்களும் நாடக நடிகர்களும் எனக்கு ஹீரோ மிகப்பெரிய ஹீரோவாக இருக்காங்க அந்த வகையில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு தைரியம் நேர்மை மக்கள் பணி செய்கிறது ஸோ இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலின்னு சொல்கிறாங்க நான் வந்து இல்லைன்னு சொல்லுவேன் ஏன்னா அவர் இன்னும் இறக்கவே இல்லை நம்மளோட வாழ்ந்துக்கிட்டே இருக்காருன்னு தான் நான் நம்பிட்டு இருக்கேன் மக்களுக்காக நேர்மையாக வேலை செஞ்ச எல்லா மாமனிதர்களும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க கடவுளாக மனிதர்களாக பக்கத்தில் கூட இங்க கூட நிற்கலாம் எல்லா ரூபத்திலையும் இயற்கையான எல்லா ரூபத்திலையும் அவங்க நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிறாங்கன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா எனக்கு சித்தர்களோட நம்பிக்கை உண்டு அப்படி மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு சினிமா மூலயமாவும் அரசியல் மூலியமாவும் எதற்கும் பயப்படாம உண்மைக்கு மட்டுமே பயந்து தன்னுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களையும் நிறைய நல்ல மனிதர்களையும் உருவாக்கி புரட்சிகள் கேப்டன் உள்ளோ வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் நீ இன்னைக்கு இன்னைக்கு தொண்ணூறுகள்ல பிறந்த தொண்ணூறுக்கு தொண்ணூறுக்கு முன்னாடி தொண்ணூறுக்கு தொண்ணூறுக்கு முன்னாடி தொண்ணூறுகள்ல பிறந்த நிறைய இளைஞர்கள் எங்களை மாதிரி ஒரு முப்பது நாற்பது வயசு இளைஞர்கள் நிறைய பேர் இராணுவத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா போலீஸ் ஆஃபீஸர் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கேப்டன் விஜயகாந்த் இருப்பாரு இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது அப்படிப்பட்ட மா மனிதர் மனிதநேய முக்கமுள்ள தலைவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் இன்னும் நிறைய பேருக்கு அவருடைய மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பார் என்றும் ஓங்கட்டும் விஜயகாந்தன் நான் புகழ் நன்றி வணக்கம்